ஹலோ. நம்மை பாடி மகிழ்வித்த திரு பார்த்தசாரதி அவர்களுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, பகவானுடைய நாமத்தை நம்ம வந்து பரிசாக கொடுக்குறோம். yogiramsuratkumar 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 ஜெய் குருநாத். ஆமாம் சார், ஒரு பாட்டு பாடுங்க.
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
முடிஞ்சவங்க முடிஞ்சவங்க அடுத்து.
கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், உனக்கென்றே உனக்காக என்னையாக்குவேன். கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், உனக்கென்றே உனக்காக என்னையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போல் குருநாதன் கடை விழி இருக்க, நங்கூரம் போல் குருநாதன் கடை விழி இருக்க, சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்து, நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன். விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குரு குரு ஜெய குருராயா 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 ஜெய ஜெய குரு குருராயா ஜெய ஜெய குரு குருராயா ஜெய குருராயா ஜெய குருராயா ஜெய குருராயா ஜெய குருராயா யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா ஜெய குருராயா ஜெய குருராயா ஜெய குருராயா யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா.
பாயுதே கண்ணா அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் இங்கு அலைபாயுதே. ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் இங்கு அலைபாயுதே. ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா கண்ணா.
நிலை பெயராது நிலை பெயராது சிலை போலவே நின்ற நிலை பெயராது சிலை போலவே நின்ற நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதரா. நேரமாவதெரியாமலே மிக வினோதமான முரளிதர என் மனமலை பாயுதே. கண்ணாய மனம் இங்கு அலை பாயுதே. உன் ஆனந்த மோகன வேணுகான மதில் அலை பாயுதே. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் தெரியுதே. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் தெரியுதே. உன் திக்கை நோக்கி என் இரு புருவம் நெளியுதே. கனிந்த உன் வேணுகானம் ஆ ஆ ஆ கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகுதே. கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகுதே. கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே. கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே. கதித்த மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவ ஒரு தனித்தவனத்தில் அனைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகித்தவா. அலைகடல் அலையினில் கதிரவன் ஒளியில் இணையிரு கழலென கழிக்கவா. கதறி மனமுருகி நான் அழைக்கவோ இதர மாதருடனே கழிக்கவோ. கதறி மனமுருகி நான் அழைக்கவோ இதர மாதருடனே கழிக்கவோ. இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ. இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ. குழலூதிடும் பொழுது ஆடிடும் குழையல் போலவே மனது வேதனை மிக பொருளை பாயுதே. கண்ணாய மனம் இங்கு அலை பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகான மதிலலை பாயுதே. கண்ணாய மனம் அலை பாயுதே.
கண்ணா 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 ஆ. குழலூதி. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எனக்கேதடி. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எனக்கேதடி சகியே. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எனக்கேதடி. அழகான மயிலாடவோ மிக அழகான மயிலாடவோ மிக மிக அழகான மயிலாடவோ மிக மிக அழகான மயிலாடவோ காற்றில் அசைந்தாடும் கொடி போலவோ அழகான மயிலாடவோ காற்றில் அசைந்தாடும் கொடி போலவோ அகமகிழ்ந்துளவும் நிலவொலி தனிலே தன்னை மறந்து புள்ளினம் கூட அசைந்தாடி மிக இசைந்தோடி வரும் நலங்கான ஒரு மனம் நாட தகுமிகு என ஒரு பதம் பாட தகித ததுமி என நடமாட கன்று பசுவினமும் நின்று புடைசூட என்று மலரு முக இறைவன் கனிவோடு புகழோதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எனக்கேதடி சகியே. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எனக்கேதடி.
மகர குண்டலமாடவோ அதற்கேற்ப மகுடம் ஒளி வீசவோ மிகவும் எழிலாகவோ காற்றில் மிளிரோ துகிலாடவோ அகமகிழ்ந்துளமும் நிலமொழி தனிலே தன்னை மறந்து புள்ளினம் கூட அசைந்தாடி மிக இசைந்தோடி வரும் மலம் காண ஒரு மனம் நாட தகுமிகு என ஒரு பணம் பாட தகிட தகுமி என நடமாட தகுமிகு என ஒரு பதம் பாட தகிட தகுமி என நடமாட கன்று பசுவினமும் நின்று புடை சூழ என்று மலரும் முக இறைவன் கழிவோடு குழலோதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எனக்கேதடி சகியே குழலோதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எனக்கேதடி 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 எனக்கேதடி.
இப்ப இருங்க, நீங்க மாடு மேய்க்கும் கண்ணா. ஆமா, விடப்படாது.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணாடி போக வேண்டாம் சொன்னேன். கச்சின பாலு தரேன் கற்கண்டு சீனி தரேன், கச்சின பாலு தரேன் கற்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலே போக வேண்டாம் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கச்சின பாலும் வேண்டாம் கற்கண்டு சீனி வேண்டாம், கச்சின பாலும் வேண்டாம் கற்கண்டு சீனி வேண்டாம், உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே கண்டு விடாதே சொன்னேன், போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
சபாஷ்.
யமுனா நதி கரையில் எப்போதும் கல்வர் மயம், யமுனா நதி கரையில் எப்போதும் கல்வர் மயம். கல்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே, கல்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே கண்ணே, மாடு மேய்க்கும் கண்ணே போக வேண்டாம் சொன்னேன். கல்வனுக்கு கல்வன் ஒன்று கண்டதுண்டோ சொல்லும் அம்மா, கல்வனுக்கு கல்வன் உண்டு கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்ளன் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். போகவேன் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு, கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும், காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன், கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போகவேன் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. பச்சமுள்ள நந்த கோபர் பாலன் என்று என்று கேட்டால், பச்சமுள்ள நந்த கோபர் பாலன் என்று என்று கேட்டால் என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே, என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. மாடுமே கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு, பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு. தேடி நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன், தேடி நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போகவே தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணாடி போக வேண்டாம் சொன்னேன், போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணாடி போக வேண்டாம் சொன்னேன், போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே, போக வேண்டும் தாயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
போக வேண்டும் தாயே.
ஏ
தடை சொல்லாதே.
நீயே.